எதுவுமே மனசில் பதியலைன்னா ஞாபகம் வராது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்டாண்டர்ட் ஒன்லேருந்தே இந்த டிசிப்ளின் கொண்டு வர போகிறோம். So please ensure, teachers please ensure, கிளாஸில் போன உடனே முதல் 30 seconds ask them to sit straight, ask them to close their eyes for about 20 seconds or 30 seconds. அவ்வளவுதான். கண்ணை மூட சொல்லுங்க. அப்புறம் உங்கள் கிளாஸ் எடுங்க. That mark வாங்கிறது டீச்சர் கையில் மட்டும் இல்லை, உங்கள் அப்பா அம்மா கையில் மட்டும் இல்லை, அந்த புக்கில் மட்டும் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்கு. ஸ்ரீ குருபியோ நம. We have the students of Vishwaksena Education Institutions in front of us. This message is for any student studying anywhere. I will try to make it bilingual so that everybody understands. இந்த வாரத்தில் 10th board exam, plus 2 board exam, CBSE. இன்னும் 2-3 வாரங்களில் மெட்ரிக் போர்டு எக்ஸாம்லாம் ஆரம்பிக்க போகுது. இந்த ஸ்டூடெண்ட்ஸை போய் பார்த்தோம்னா, சில ஸ்டூடெண்ட்ஸ் 80க்கு மேலே எவ்வளோ வரும் அதுதான் அவங்க ஒரிய. இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் சென்டம் வாங்குவோன்னா 99 வாங்குவோன்னா. சில ஸ்டூடெண்ட் நான் பாஸ் பண்ணுவேன்னா ஃபெயில் ஆகிடுவேனா. See, there are 3 types or 4 types of students. Students who are worried how much more than 80 they will get, how much more than 90 they will get, will they get centum or not? But there are also students who are worried whether they will pass or not. If you think for a few minutes, all of them were taught the same lesson by the same teacher in the same classroom. The book is also the same. என்ன வித்தியாசம்? ஃபோக்கஸ், மைண்ட். எதுவுமே மனசில் பதியலைன்னா ஞாபகம் வராது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்டாண்டர்ட் ஒன்லேருந்தே இந்த டிசிப்ளின் கொண்டு வர போகிறோம். Now we have all the teachers here. Please ensure that the mind and the body are ready to receive what you teach. உடம்பும் மனசும் நீங்கள் டீச் பண்ணுறத கிரகித்து கொள்ளக்கூடிய அளவில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. என்ன செய்யணும் நீங்கள்? All the students also I'm telling you, sit straight. இது மாதிரி உட்காரணும் கிளாஸில்.
நான் அடிக்கடி சொல்லக்கூடாது, இது பழக்கமாயிடும். எப்படி கூன் போட்டு உட்கார்றது நமக்கு பழக்கமாயிடுச்சோ, அதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக உட்கார்றதும் பழக்கமாகும். சின்ன குழந்தைகளை போய் பாருங்க, கூன் போடவே போடாது, நல்லா ஸ்ட்ரைட்டாக நிற்கும். சின்ன குழந்தைகளை போய் பாருங்க, ஃபோக்கஸ், நம்ம பேசுறது அப்படியே கேட்டுக்கும். இந்த பக்கம் பக்கம் மனசு போகவே போகாது. ஆனால் நாளாக நாளாக நம்ம மனசு பல திசைகளை போக ஆரம்பிச்சிடுது. So please ensure, teachers please ensure, கிளாஸில் போன உடனே முதல் 30 seconds ask them to sit straight, ask them to close their eyes for about 20 seconds or 30 seconds. அவ்வளவுதான். கண்ணை மூட சொல்லுங்க, அப்புறம் உங்கள் கிளாஸ் எடுங்க. ஏன்னா the mind should be ready to absorb. அப்புறம் கிளாஸில் உட்காடுறாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், அங்கே ஒரு குழந்தை அங்கே பார்க்குது, இங்கே ஒரு பையன் அங்கே பார்க்குறான். ஆனால் அது மாதிரி இப்போ என் முன்னால் ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. நான் என் 300 ஸ்டூடெண்ட்ஸே என் கண் இப்படி போகுது. உங்கள் கிளாஸில் 20 30க்கு மேலே இல்லை ஸ்டூடெண்ட்ஸ். எங்கேனா அப்படி பார்க்குறாங்கன்னா call their name, ask them to listen. இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், ஒரு பையன் இப்படி தலை சொரிஞ்சுக்கிறான், இப்படின்றான் இப்படின்றான், பின்ன தூக்கி பின்னால் போட்டுக்கிற ஒரு பொண்ணு. ஒரு மூமெண்ட்டுமே இருக்கக்கூடாது, ஒரு மூமெண்ட்டுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் உடம்பு அரெஸ்ட் ஆச்சுன்னா மைண்ட் அரெஸ்ட் ஆகும். If the body is arrested, the mind is also arrested. Next time when you see a cricketer playing, watch how careful he is. Next time when you find a tennis player, how concentrated they are. Chess விளையாடும் போது பாருங்க, அந்த கண் அப்படியே தான் இருக்கும். டிரைவிங் பண்ணும்போது அவர் கண் இந்த ரோட்டில் தான் இருக்கணும். ஒரு டாக்டர் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாருன்னா அவரை கண்ணு மனசு ஃபுல்லாக அந்த ஆப்ரேஷனில் இருக்கணும். ஸோ என்ன வித்தியாசம் 90க்கு மேலே வாங்கக்கூடிய குழந்தைகளுக்கும் 80க்கு மேலே வாங்கக்கூடிய குழந்தைகளுக்கும் 60 மேலே வாங்கக்கூடிய குழந்தைகளும் பாஸ் பண்ணுவனா அப்படின்னு நினைக்கிற குழந்தைகளுக்கும் ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் இல்லை. So from the time they enter the bus, பஸ்ஸில் கூட நீங்கள் டிசிப்ளினாக வரணும். Now I will, teachers please ensure you, Sita will call a meeting of the bus conductors. நீங்கள் பஸ்ஸில் எப்படி உட்காருங்கன்றது கூட எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கிளாஸ் ரூம் இல்லையே அப்படின்னா பஸ்ஸு கூட ஒரு கிளாஸ் ரூம் தான். ஃபஸ்ட்டு செஷன் உங்களுக்கு பஸ்ஸில் தான் ஆரம்பிக்குது. பஸ்ஸில் நம்ம என்ன கற்றுக்குறோம்? எப்படி காமாக உட்கார போகிறோம், எப்படி ஒரு மிஸ்சீஃப் இல்லாமல் இருக்க உட்கார போகிறோம், எப்படி சேஃப்டியாக உட்கார போகிறோம்.
எல்லாமே வகுப்பறை தான். So if you follow this கண்டினியூஸாக ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து இதே ப்ராக்டிஸ் வந்து தானா கற்பூரம் மாட்டம் இருக்கும் உங்கள் புத்தி. I will mention it in English, I will mention it in Tamil also, so that everybody understand the message. There are three types of students சொல்லுவாங்க. மூணு டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். ஒரு டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கற்பூரம், you know camphor. Camphor அப்படி கொளுத்தினா கப்புன்னு பற்றிக்கும், அவ்வளோதான், ஒரே செகண்டு தான். அது மாதிரி இருக்கக்கூடிய students are ready to learn children. என்ன சொல்லுங்க? Ready to learn children. நீங்கள் கிளாஸில் you are ready to learn. உங்கள் அப்பா எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் கட்டியிருக்காங்க. உங்கள் அம்மா உங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து, லஞ்ச் கொடுத்து, they have made you ready to go to school. That's all they have done. But you should be ready to learn in the classroom. அப்படி நீங்கள் கவனத்தோட கவனிச்சிங்கன்னா, எப்படி கேம்பர் ஒரு நெருப்பு வச்ச உடனே பத்திக்குதோ, அதே போல் ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுத்தா கப்புன்னு மனசில் போய் உட்காரும். நீங்கள் அதுக்கப்புறம் படிக்கவே வேணாம், ஒரு வாட்டி மனசில் அது பதிவாயிடுச்சுன்னா. ரெண்டாவது டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வரட்டி பார்த்துருப்பீங்க. அதாவது சாணத்தில் ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கிராமங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கரிமுட்டை, கரிமட்டைன்னு சொல்லுவாங்க. இல்லை கார்பன் கரி இருக்கும், கரி அடுப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் கொளுத்திட்டு ஊது ஊதுன்னு ஊதுனா கன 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 கனன்னு இருக்கும். ஒரு பைப் வச்சு ஊதுவாங்க. ஆனால் ஊதுறதை நிறுத்தினா அணைஞ்சிரும். ஊது ஊத ஊத அது கணச்சி கன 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 இருக்கும், விட்டா நின்றுரும். அதே மாதிரி சில ஸ்டூடெண்ட்ஸு தினம் படி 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 படி, தினம் டிசிப்ளின், தினம் சிட் ஸ்ட்ரைட், தினம் சொல்லணும், தினம் சொல்ல சொல்ல இருப்பாங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸு கஷ்டப்பட்டு படிக்கணும். முதல்ல ஸ்டூடெண்ட்டு ஈஸியாக படிச்சிருவாங்க, ஏன்னா they are ready to learn children. இந்த செகண்ட் டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்டு 60 மார்க் வாங்க முடியும், அவ்வளோதான். 60, 70 கூட வாங்கலாம், அவ்வளோதான். அந்த கேம்பர் ஸ்டூடெண்ட்ஸு அப்படி டக்குன்னு பற்றிக்கிறதுனால 100க்கு 100 அவங்க வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மூணாவது டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், வாழை மட்டை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் வீட்டில் கல்யாணங்கள்லாம் நடக்கும். அப்போ அந்த வாழை மட்டையில் கொஞ்சம் நெருப்பு வச்சு பாருங்களேன், நெருப்பு அணைஞ்சு போயிடும், நெருப்பு அணைஞ்சு போயிடும். அப்போது என்ன, அந்த வாழை மட்டை எரியறதுக்கு சான்ஸே இல்லை. அதே மாதிரி இன்னொரு டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு என்ன சொல்லி கொடுத்தாலும் டீச்சருக்கே வெறுப்பாயிடும். என்னப்பா இவனுக்கு போய் சொல்லிக் கொடுக்குறோமே, எங்கேயுமே படிக்க மாட்டேன்றானே, அங்கே பார்க்குறான் இங்கே பார்க்குறான். So I want all the students know that mark வாங்கிறது டீச்சர் கையில் மட்டும் இல்லை, உங்கள் அப்பா அம்மா கையில் மட்டுமல்ல, அந்த புக்கில் மட்டும் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்கு. எத்தனையோ இடங்கள்ல நம்ம நினைக்கிறோம், பெரிய பள்ளிக்கூடத்தில் நிறைய ஃபீஸ் கட்டினா தான் நிறைய மார்க் வாங்க முடியும். இல்லை, சின்ன பள்ளிக்கூடத்தில் கூட, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட அந்த குழந்தைகள் எல்லாம் ஜாக்கிரதையாக அன்றைக்கி போயிட்டு நிறைய படிக்கணும், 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 எப்படா சொல்லிக் கொடுப்பாங்க எனக்குன்ற ஆர்வத்தோடு இருந்தீங்களன்னா இந்த போர்டு எக்ஸாம்லாம் ஒன்றுமே இல்லை. அதனால் from standard 1 we want to insist that you are highly disciplined. That is in the hands of all the teachers. Please implement it sincerely. அதே மாதிரி காரிடரில் போகச்சு கூட you should form in a line, you should put hand at the back. இந்த டிசிப்ளின் வந்தாலே போகிறோம். 100 out of 100 is very very easy. That is what I want to tell you today. Okay, all the best. Let us all wish our 10th and plus 2 students in matric, even 11th standard are having their board exam. I'm sure they are all going to do very well. So 25-26 is a year of discipline. 6 மாதம் ஆகும் நமக்கு அந்த டிசிப்ளின்லாம் வரத்துக்கு. இங்கே வந்து உட்காரும் பொழுதே discipline. For example, we have Yoshith. Yoshith ஒரு, you come here. Yoshith, I don't know how many of you know. I don't know how many of you know Yoshith. No, தெரியலையா? But you know, at this age, he has established lot of records. Guinness Book of Records, the Limca Book of Records. இவருடைய கான்சன்ட்ரேஷன்லாம் எனக்கே கிடையாது, அவ்வளோ பெரிய கான்சன்ட்ரேஷன் அவருக்கு. ஒரு 10 நாளைக்கு முன்னால் நிறையா ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து அவர் இன்டர்வியூலாம் பண்ணிட்டு போனார். உங்கள் ஒவ்வொருத்தர் கையிலும் ஒரு திறமை இருக்குது, ரைட்? என்ன வித்தியாசம்? He is able to concentrate. Some of us are not able to concentrate. That is the power of concentration.